ஒரு நிமிடம் கூட சிரிப்பை அடக்க முடியாது. லைலாவுக்கு இப்படி ஒரு நோயா? 90s காலகட்டத்தில் tamil சினிமாவில் கொடிகட்டி பறந்த நடிகைகளில் ஒருவர் Laila. ஹிந்தியில் நடிகையாக அறிமுகமான இவர் அதன்பின் மலையாளத்தில் தொடர்ந்து பல படங்களில் நடித்து வந்தார். விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த கள்ளழகர் திரைப்படத்தின் மூலம் tamil சினிமாவில் நடிகையாக அறிமுகமாகினார். அதைத் தொடர்ந்து பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்து முன்னணி நடிகையாக மாறினார். பின்னர் சினிமாவிலிருந்து விலகி குடும்பத்துடன் செட்டிலான நடிகை Laila கடந்த 2022 வெளிவந்த சர்தார் திரைப்படத்தின் மூலம் மீண்டும் நடிக்க துவங்கினார். சமீபத்தில் விஜயின் கோட் திரைப்படத்தில் முக்கிய ரோலில் நடித்துள்ளார். இந்த நிலையில் சிரிப்பு நோயால் அவதிப்படுவதாக Laila கூறிய விஷயம் தற்போது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில், நான் சிரிப்பு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளேன். என்னால் சிரிப்பதை நிறுத்தவே முடியாது. அப்படி நிறுத்த முயன்றால் என் கண்களிலிருந்து கண்ணீர் வந்துவிடும். பிதாமகன் படப்பிடிப்பின் போது ஒரு நிமிடம் சிரிக்காமல் இருக்குமாறு விக்ரம் என்னிடம் சவால் விடுத்தார். ஆனால் என்னால் 30 வினாடிகள் கூட நிறுத்த முடியவில்லை. இதன் மூலம் வந்த கண்ணீர் என் மேக்கப்பை முற்றிலும் கெடுத்துவிட்டது என்று தெரிவித்துள்ளார்.